இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அனுஷம் மாலை ஆறு இரண்டு வரை, அடுத்து கேட்டை. திதி வளர்பிறை சதுர்த்தசி பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு வரை, அடுத்து பௌர்ணமி. யோகம் சித்தம் மதியம் ஒன்று நாற்பத்தி நான்கு வரை, அடுத்து சாத்தியம். கரணம் வனசை பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு வரை, அடுத்து பத்திரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனம் தேவை, நிதானம் அவசியம், பொறுமை மிக மிக அவசியம். இன்று பௌர்ணமி விரதம் மேற்கொள்வது நல்லது.